அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சகோதரர் பிரதர் வருண் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நடப்பு அரசியல், அதுக்கு அப்பாற்பட்டு கடைசி ரெண்டு நாளா நடந்துட்டு இருக்கிற ஒரு அரசியல், அதில் நிறைய நுட்பமான அரசியலும் இருக்குது. அது சம்பந்தமா கேட்கறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, கேட்போம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சிராஜ் அப்படிங்கிற ஒரு இளைஞர், அவரு வட மாநில இளைஞர்னு சொல்றாங்க, வேலைக்காக இங்க வந்தவர்னு சொல்றாங்க, சில பேர் வந்து இங்கேயே தான் ரொம்ப நாளா இருந்தாருன்னு சொல்றாங்க. What ever, எதுவா வேணா இருந்துட்டு போகுது. அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, பயங்கர டிஸ்டர்பிங்கா இருந்துச்சு. நீ தமிழ்நாடே கிட்டத்தட்ட அந்த வீடியோவை பார்த்துருச்சு. சின்ன சின்ன பசங்களால தாக்கப்படுற அந்த விஷயம், அதுக்கு அதுக்கு அது அது எழுப்பியிருக்கிற விவாதங்கள், யார் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தா எக்ஸ்ட்ரீமா ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை டார்கெட் பண்ற அளவுக்கும் சில பேர் இந்த இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, தமிழ் தேசியவாதிகளை டார்கெட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பா பண்ண, நீங்க தாண்டா காரணம், நீங்க வந்து அந்த வடவருடைய ஆதிக்கம் அது இதுன்னு எல்லாம் பேசி நீங்க தான் இந்த மாதிரி வெறுப்பு விதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு சில பேர் அல்லது பெரும்பான்மையானவர்களுடைய பார்வை என்னவா இருக்குது அப்படின்னா, இது அரசாங்கத்துடைய பொறுப்பு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அந்த கேள்விதான் கேட்டிருந்தாரு. பதினேழு வயசு பையன் கைக்கு எப்படி கத்தியும் அருவாளும் போதைப் பொருளும் எப்படி போச்சு? அப்ப அந்த அளவுக்கு அது அவ்வளவு தாராளமாக புழங்குது அப்படின்னா, இதை கண்காணிக்க தவறிய, இதை தடுக்க தவறிய அரசாங்கம் தான் இதுக்கு பொறுப்பு. வெட்டி பெருமை பேசாம போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி அரசியல் ரீதியாக பார்க்கப்படுற பார்வைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இதுக்கெல்லாம் காரணம் கோபி சுதாகர் அல்லது யூடியூபர்ஸ், இந்த மாதிரி கான்டென்ட் பண்ணக்கூடியவங்க வடவர்களை ரொம்ப ஒரு மாதிரி மலினமா சித்தரிச்சு அல்லது வந்து அவங்கள டார்கெட் பண்ணி அசிங்கப்படுத்தி இப்படி பண்ணிடுறாங்க. அதுதான் ஒரு விதமான பகை உணர்வாக ஏற்பட்டு டைம் வரும்போது இந்த மாதிரி பண்ணிடுறாங்க அப்படின்னு ஒரு ஒரு பார்வை வைக்கப்படுது. அது உண்மையா இருக்குமா? கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் தான் இதுக்கான காரணம்னு வைக்கப்படுற அந்த பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவ்வளோ அரசியல் இதை சுத்தி இருந்தாலும் நான் அந்த அரசியல் பார்வையில பார்க்கறதுக்கே வந்து விரும்பல, ஒரு சமூக பார்வையில தான் பார்க்க விரும்புறேன். It might be a very boring answer, நீங்க எதிர்பார்க்காததா கூட இருக்கலாம். ஏன்னா நான் அதுல தான் அந்த பசங்க இருக்காங்களே, அவங்களுக்கு எடப்பாடி தெரியுமா, ஸ்டாலின் தெரியுமா, திராவிடம் தெரியுமா, தமிழ் தேசியம் தெரியுமா?
உண்மைதானங்க பேச முடியும்.
அதனால அவங்க வந்து வேற ஒரு உலகத்துல இருக்காங்க. அங்க இருந்து நம்ம இதை முதல்ல வந்து பார்க்கலாம். ஸோ கத்தி வந்து வெட்டு வந்து நான் வாங்கியிருக்கேன் என் உடம்புல. அது எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா, எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு தெரியும்.
ஓகே.
அதாவது உணர்வு வந்தோன்னே அது எவ்வளவு வலிக்கும்னு தெரியும்.
ம்
அதே மாதிரி நம்ம சண்டையில சின்ன வயசுல ஸ்கூல்ல யாராவது சண்டை போட்டிருப்போம், அடிச்சிருப்போம். நம்ம வந்து ஒரு அடி அடிச்சு முடிச்சோன்னே சில பேருக்கு என் மனசை சொல்றேன், நான் யாரையாவது ஏதாவது எனக்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா என்ன அடிச்சாங்கன்னா திருப்பி ஒரு அடி அடிச்சு முடிச்ச அடுத்த செகண்டே என்னடா அது அடிச்சிட்டோம் அப்படிங்கிற எனக்கு அடுத்த அடி அடிக்க தோணாது.
ம் ம்
அந்த மாதிரி மனநிலை கொண்டவன் நான். அவங்க அந்த வீடியோ என்னால நீங்க எப்படி முழுசா பாத்தீங்கன்னு தெரியல.
இப்ப வரைக்கும் நான் பார்க்கல.
ஆஹ் அதுல அதுல வெட்டும் போது சவுண்டு கேக்குது பிரதர். அந்த ரத்தத்தை கூட நான் பாத்துருவேன் சரியா. அந்த அந்த சவுண்ட் தலைவா, அந்த எலும்புல எனக்கு அப்படியே முடியல, பயமா இருக்கு.
வெட்டுற அந்த சதையில போயிட்டு அந்த ஆயுதம் படுற சவுண்ட.
அதை அவன் பண்றான்னா இந்த அரசியல்லாம் நவுத்தி வச்சிருங்க. அவன் டோட்டலி வேற ஒரு உலகத்துல இருக்கான். எனக்கு திமுக ஆட்சி பிடிக்காதுதான், திமுக அரசாங்கத்து மேல எனக்கு குறை இருக்கு. ஆனா திமுக அரசாங்கத்துல தான் இப்படி நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல. இந்த போதை பழக்கம், அதை எடுத்து ஏதாவது ஒரு விசித்திரமான விஷயம் பண்ணி ரீல்ஸ் போடுறது, இந்த ஒரு விஷயத்தான் நான் வந்து பார்க்கணும். அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்க வேண்டிய பசங்க. அவங்க கையில கத்தி எப்படி போச்சுன்னா, கத்திலாம் இன்னைக்கு யாருக்கு வேணா ஆக்சஸ். ஏங்க மாத்திரை பேர்லாம் சொல்லக்கூடாது. அந்த ஓவர் the counter அந்த மாத்திரையை வாங்கி, கர்ப்பிணிகளுக்கு போடக்கூடிய அந்த மாத்திரையை வாங்கி இவங்க போட்டு இவங்க வந்து போதையில அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த போதையிலே வழிப்பறி பண்றாங்க, இந்த மாதிரி அடிக்கிறாங்க, ஏன் கொலைலாம் கூட நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆக்சஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முந்திர இருக்க ஆட்சி, அதுக்கு முந்திர இருக்க ஆட்சியிலே வந்து வந்துருச்சு. ஆனா இன்னைக்கு வந்து பீக்ல இருக்கு. ஸோ இன்னைக்கு என்னன்னா மைண்ட் செட் தான் நம்ம வந்து பார்க்கணும். பேசிக்கலி பேரண்டிங், அது மட்டும் இல்லாம ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டம். அவங்க எல்லாம் ஏன் டிராப் அவுட்ஸ் ஆனாங்க, அவங்க டிராப் அவுட்ஸ் ஆனாலும் அவங்க பிடிச்சி ஏன் திருப்பி வந்து ஸ்கூல்ல இந்த சிஸ்டம் வந்து போடல. பிளஸ் தொடர்ந்து அவங்க வந்து ஏற்கனவே ஹிஸ்டரி ஷீட்டர்ஸா இருக்கிறப்போ அவங்க எப்படி வந்து ஈஸியா சுத்தி அப்படி இந்த மாதிரி தான் வந்து பார்க்கணுமே தவிர்த்து, அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒண்ணு, அவங்களுக்கு அவங்க ஒரு பேக்ரவுண்ட்ல வந்து வராங்கன்னா அந்த பேக்ரவுண்ட்ல அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கப்படுது, இதுதான் பெருமை, நம்மெல்லாம் இப்படி நம்ம கூட்டத்துல அதிகமா இருக்கும், நம்மளாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒருவேளை அவன் சமூகத்தை சார்ந்தவங்க இல்ல அவன் தலைவரா பாக்குறவங்க சொல்லியிருந்தாங்கன்னா role models and actors, influencers, இன்ஃபுளுசர்ஸ்னு வச்சுக்கலாம்.
நடமாடுறாங்க.
ஏன்னா ஆக்டர்ஸ்லாம் அவங்கெல்லாம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, இந்த ஒரு அணுகுமுறையில இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க திமுக, அதிமுக, பாஜக, தமிழ் தேசியவாதிங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே
அடுத்து நான் வர வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தேசியவாதிகள் மேல பழிய போடுறது. இன்னைக்கு வந்து நம்ம ஆட்சியிலே இல்லைனாலும் நம்ம பேசக்கூடிய கருத்துக்கள் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறனால தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகளை அதிகமா அட்டாக் பண்றாங்க, குறிப்பா அந்த ஆளும் அரசு. அப்படி இருக்கிற பாஜகவும் சரி திமுகவும் சரி, திமுகக்கு தமிழ்நாட்டுல இப்படி நடக்குது, பாஜக கழுத்துல கை வச்சிட போகுது, அதை வச்சு அரசியல் பண்ற போதுன்ற பயம். பாஜகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக மட்டும் அடிக்கிறது மட்டும் இல்லாம கொள்கை ரீதியா அவங்களுக்கு இன்னைக்கு அநியாயத்துக்கு டிஸ்டர்பிங்கா இருக்கிறது திராவிடம் இல்ல, தமிழ் தேசியம் தான். அதனால தமிழ் தேசியத்தை வந்து ஒரு தீவிரவாதிகள், ஒரு பிரிவினை மனநிலை அப்படிங்கிற மாதிரி பிராண்ட் பண்ணி ஒழிச்சு விட்டா தமிழ் தேசியவாதிங்க மூடிட்டு இருப்பாங்க ஒரு பயத்துல அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தமிழ் தேசியவாதிகள் மேல பழிய போடுறாங்க. இப்போ அந்த யூடியூபர்ஸான ரெண்டு பேர் நீங்க சொன்னீங்களா, அவங்க மேல பழிய போடுறதையும் தமிழ் தேசியத்தின் மேல பழிய போடுறதையும் நான் ஒரே மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன். இன்னைக்கு நான் என்ன சொல்றேன், ஒரு வீடியோ வந்து போடுறாங்க, அதுல வந்து நாங்க வடவர்கள் வரோம், நான் வந்து நூறு ரூபாய்க்கு வேலை செய்வேன், என்னோட மச்சான் ஐம்பது ரூபாய்க்கு வேலை செய்வான் வராங்க அப்படிங்கிற வீடியோவை யாரு ஷேர் பண்ணா ட்விட்டர் தளத்துல?
முதலமைச்சர்.
அப்போ முழுக்க முழுக்க பாஜக பழிபட வேண்டியது முதல்வர் மேலதான். தமிழ் தேசியவாதிங்க இதுல எங்கடா வந்தாங்க? நாங்க இன்னர் லைன் பர்மிட்டை தாண்டி யாருமே இங்க வந்து வாழக்கூடாதுன்னு பேசுற அளவுக்கு என்ன மூளை இல்லாதவர்களா? மும்பையில நம்ம ஆட்கள் எவ்வளவு பேர் ஒரு ஏரியா ஃபுல்லா வந்து தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பெங்களூர்ல பாதி பாப்புலேஷன் நம்ம தான். அப்படி இருக்கிறப்போ இது செயின் ரியாக்ஷனா நம்மளுக்கே திருப்பி நடக்கும். நம்ம பிழைக்க போனவங்களுக்கு திருப்பி வந்து ஆபத்து வரும், நம்மளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு கூட அறிவு இல்லாமலா இருக்கும். சரி, அன்னைக்கு போயிட்டு தங்கினவங்க பெங்களூர் மும்பையில விடுங்க, இன்னைக்கு நம்ம ஐடில வேலை செஞ்சு, இப்ப நீங்களே வந்து பாத்தீங்கன்னா நார்த்ல போயிட்டு வந்து வேலை செஞ்சு வந்த ஆள், சரியா? ஐடில வேலை செஞ்சு எவ்வளவு பேர் போய் செட்டில் ஆயிட்டு வரான். அப்படி இருக்கிறவங்கலாம் வந்து இன்னைக்கு ஒரே நாள்ல ஓட விட்டாங்கன்னா என்னோட சொந்தக்காரங்க தானே பிரச்சனையா வந்து நிற்கும். அப்படி இருக்கிறப்ப எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றப்போ நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் எல்லா பக்கமே வந்து போக வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. ஸோ இப்படி எல்லாருமே தமிழ் தேசியத்து மேல பழிய போடுறது. அதே மாதிரி யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வடவர்களை பத்தி பானிபூரின்னு சொல்றது, இல்ல அவங்கள வந்து அசிங்கமா பேசுறதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்களா? நடக்கிற ஒரு இயல்பை ஒரு நையாண்டித்தனமா வந்து காட்டுறாங்க.
இன்னொன்னுங்க, இந்த யூடியூபர் விஷயத்துல நீங்க சொன்னீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் பத்தி மட்டும் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ஆஹ் ஆஹ்
அப்படியே போவோம். பிற மாநிலங்கள்ல ரொம்ப ஃபன்னா தமிழர்களை பத்தி பேசும்போது நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், நம்மளுடைய உடை பழக்க வழக்கம், நம்மளுடைய பேசக்கூடியது, நம்முடைய இங்கிலீஷ், நம்ம இங்கிலீஷ் பேசும்போது நம்மளுடைய ஆக்சென்ட் எப்படி இருக்கும், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களை எடுத்து கான்டென்ட் ஆக்கி ஃபன்னா அவங்க போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் ஸ்டாண்டப் காமெடிஸ் அப்படின்ட்டுலாம் நடக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. மாறி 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 ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு ரீஜனை வந்து கலாச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறது அது எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ஆமா ஆமா
நம்ம எல்லாத்தையுமே வன்மமா மட்டுமே பார்க்க முடியாது. அவனுக்கு அவன் கண்ணுக்கு நம்ம இப்படி தெரியுறோம், நம்மள அவன் இப்படி பேசுறான், அதனால இங்க ஒரு அங்க ஒரு வன்முறை நடந்துச்சு, அல்லது வந்து இங்க இருந்து இப்ப இப்ப வீடியோல பேசுறாங்க, கான்டென்ட் பண்ணி போடுறாங்க அப்படின்னா அதனால இங்க ஒரு வன்முறை நடக்குது அப்படிங்கிறத என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
ம் சீரியஸா இல்லைங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா தான் அது சினிமால ரிஃப்ளெக்ட் ஆகும், சரியா? ஆனா நீங்க வந்து ஸ்டீரியோ டைப்ன்ற வார்த்தை பாலிவுட்டுக்கு மிகவும் பொருந்தும். ஸ்டீரியோ டைப்ன்ற தமிழ் சினிமாலையும் மற்றவர்கள் மேல பண்ணியிருக்கோம் நம்ம, இல்லைன்னு சொல்ல. பட் பெரும்பான்மையா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடுனா இப்படிதான் இருக்கும். இந்த மദ്രാசின்னு கூப்பிடுறதுல இருந்து நீ கருப்பாதான் இருப்பான், அவன் தான் கொஞ்சம் பிற்போக்குத்தனமா இருப்பாங்க, அவங்க இப்படிதான் வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத அதிகமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாமாவே மாத்தி தான் பாலிவுட் பண்ணிருக்காங்க.
ம். ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருக்கிறப்போ வந்து அதனால தமிழர்கள்லாம் இப்படி ஆயிட்டோமா, அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளாம் எதுவும் முன்னேற்றம் வந்து போயிட்டோம், நம்மளுக்கு போற இடத்துல வந்து பிரச்சனை நம்ம வந்து அழுதுட்டா இருக்கோம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திமுக ஆட்சிக்கு வந்தோம்னா நடக்காத ஒரு விஷயத்தை, அதாவது பீகாரிகளை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு வதந்தியை பரப்பி விட்டு நிறைய பேர் ஊருக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த மேட்டர் உங்களுக்கு தெரியும். அப்புறம் சிஎம் போயிட்டு எல்லாரையும் வந்து நீங்களா ஓகேவா இருக்கீங்களா?
ம்.
ஸோ பாஜக காரங்க ஈஸியா நினைச்சா உங்களுக்கு எதிராக வந்து அரசியல் பண்றதுக்காக இன்னைக்கு ரீசெண்டா கூட என்ன சொன்னார் மோடி ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பீகாரிகளை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு அப்பட்டமா.
பீகார் எலெக்ஷன்ல
சி அது வந்து dmk ஆட்சியில எப்படி போட்டு அடிக்கணும், தமிழ்நாட்டுல தானே ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல நம்ம அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாரையும் அகாமடேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே பிரச்சனைனா நீங்க வாங்க, இங்க நல்லா இருங்க, வேலை செய்யுங்க. பட் நம்மளோட இருப்புக்கு ஒரு பிரச்சனை வரப்பதான் இன்னல் பர்மிட் பத்தி பேசுறோம். அதை தாண்டி யூடியூபர்ஸா இருக்கட்டும், நீங்க சொன்ன யூடியூபர்ஸ் சினிமால நம்ம வந்து எப்பவுமே நார்த் பீப்புளை வந்து ஆன்டகனைஸ் பண்ணியோ அவங்க இங்க வரக்கூடாதுன்னு நம்ம பேசினதே இல்லை. அதனால இந்த யூடியூபர்ஸ் இப்படி பண்ணிட்டாங்க, அதோட ரிஃப்ளெக்ஷனா தான் பாத்தீங்கன்னா அவங்க போய் வெட்டினாங்க.
இதெல்லாம் கையாலாகத்தனத்துக்கு சொல்ற பதில் மாதிரி எனக்கு தோணுதுங்க.
ஏங்க இவங்களை பார்த்தா ஒரு யூடியூப்ல நல்லது கெட்டது சொல்றத போய் பார்த்துட்டு பண்ற விஷயம் மாதிரியா தெரியுது.
ம்.
அவங்க சாட்ஸை போட்டுக்கிட்டு ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு ட்ரெயின்ல ஏறி இன்னைக்கு அந்த இந்திக்காரனை வந்து வெட்டியிருக்காங்க, வட மாநிலத்தை வந்த இளைஞர். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர் பெரியவர் முன்னாடி போயிட்டு கத்தி அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க.
ம். அவனுக்கு என்ன தெரியும்? இப்ப தமிழ்நாடுக்காரன் தெரியுமா, இல்ல அவனுக்கு நார்த் இந்தியன்னு தெரியுமா, என்ன தெரியும்?
சைக்காலஜிக்கலா கொஞ்சம் கும்பல் இருக்கு, அதனால இதே மாதிரி அவரை பிடிச்சி இழுத்துட்டு போய் அடிக்காம இருக்காங்க. இந்த பையன் இருக்கிற அந்த கம்பார்ட்மெண்ட்ல யாருமே இல்ல, அதனால அவரை கூப்பிட்டு போயிட்டு இவ்வளவு விஷயம் பண்ற அட்லீஸ்ட் தடுக்கிறதுக்கோ தட்டி கேட்கறதுக்கோ யாருமே இல்ல. அப்படி ஒரு சைக்காலஜிக்கலா வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒண்ணு, வட மாநிலத்தவர் அப்படிங்கறதுனால அவனுக்கு உடனே கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா வடவர்கள் மேல இருக்க வெறுப்பு அப்படின்னு இல்லை, அவன் வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எடுத்துக்கிட்டான் அந்த டைம். அப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர்த்து இந்த ஓப்பனாவே சொல்றேங்க, ஓ நம்மளுக்கு தெரிஞ்ச யூடியூபர்ஸோ தெரியாத யூடியூபர்ஸோ இல்ல யூடியூப் கம்யூனிட்டில இருந்து யாரோ சொல்றாங்க அப்படின்லாம் இல்ல. நிஜமாவே ஒரு சம்பவம் சமூகத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா யூடியூப்ல ஏதோ ஒரு வீடியோ போட்டதுனால இன்ஃபுளுன்ஸ் ஆகலாம் அப்படி பண்ணலங்க. அவன் வந்து வேற ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கான், இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கான்.
வேற இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கான். அந்த இன்ஃபுளுன்ஸை தடுக்க வேண்டியது நிச்சயமாக அரசாங்கத்துடைய பொறுப்பு தான். நீங்க என்னதான் சொன்னாலும் பேரண்டிங் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு அவைலபிலிட்டியை கட் பண்ணாலே அங்க வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு சொல்லுவாங்க, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம ஒரு கிராம் கூட வெளியே போக முடியாதுன்ட்டு.
ஆமா ம் இல்ல பிரதர், இங்க என்ன எனக்கு கோவம் வருதுன்னா, நீங்க வந்து இந்த இந்த கிருமியை வந்து துடைக்கிற அந்த லிக்விட் இருக்குல்ல, அதுலயே நைன்டி நைன் பர்சன்ட் ஜாம்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஜாம்ஸ் ஆடிட்டு இருக்க மாதிரி காட்டுறான் ஒரு அளவுக்கு.
ம் ம்
இங்க ஜீரோ பாயிண்ட் பர்சன்ட் கஞ்சா தான் இருக்குன்னு மாசு சொல்றாரு.
அமைச்சர் மாசு ம்
அதுவும் யாரு மாசுபடியாத மாசு சொல்றாருன்னா நம்ம உடனே நம்பிதான் ஆகணும்.
ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பின்னாடி பக்கத்துல ஏதோ ஒரு வளர்த்து வச்சிருந்தாங்களா? அதே அது எப்படி வளர்ந்துச்சான்?
புரியல.
ஏன்னா குருவி ஏதாச்சும் குருவி ஏதாச்சும் கஞ்சா கொட்டையை தின்னுட்டு வெட்டையை போட்டு அதுல முளைச்சிருக்குமா?
ஒரு ஒத்த ஒத்த செடி வளர்ந்து நிக்குது. எனக்கு சிரிப்பா வந்துருச்சு அந்த நியூஸை பத்திட்டு. எவன்டா அங்க எனக்கு தெரிஞ்சாங்க வேலை செய்யறவங்க யாரோ அது மாதிரி அடிச்சுட்டு போட்டோம், அதனாலதான் வேலை செய்யறவங்க எல்லாம் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. சி இன்னைக்கு அப்படிதான் இருக்கு நிலைமை. அந்த ஜீரோ பர்சன்ட்ல இது வராதா எனக்கு புரியல.
ம்
எங்க இருந்து வச்சாமா ராஜஸ்தான்ல இருந்து ஏதோ ஒரு குருவி தூக்கிட்டு வந்து போட்டுச்சாங்க.
சரி, ஜீரோ பர்சன்டேஜ் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆஹ்
ஆனா எப்படி பார்த்தாலும் பத்து நாளைக்கு ஒரு தடவை ஐம்பது கிலோ பறிமுதல், நூத்தம்பது கிலோ பறிமுதல், இருநூறு கிலோ பறிமுதல்ன்ட்டு.
அப்புறம் கஞ்சா போதையில் இளைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் டெய்லி தானங்க பாத்துட்டு இருக்கோம் நம்ம.
அது போக இப்படிதான் பாருங்க ஒரு ட்விஸ்ட்.
ஆஹ் என்ன?
அதாவது அதையும் மீறி எங்கேயாச்சும் இருக்குதுன்னு தெரிஞ்சா எங்க கிட்ட வந்து நீங்க சொல்லுங்க, உங்க ரகசியம் பாதுகாக்கப்படும்.
ம் ம் ரைட்டு.
இவங்க
எப்படி அந்த தாய் வந்து ஒரு தந்தையும் அம்மாவையும் கண் முன்னாடியே போட்டு அடிக்கிறாங்க. எதுக்கு அடிக்கிறாங்க? கஞ்சா விற்கிறத போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டி விடுறாருன்னு சொல்லிட்டு வெட்டுறானுங்க.
இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்கன்னு சொல்லியும் நமக்கு ஒரு செய்தி வந்துச்சு.
அதாவது இந்த சைட்ல இருந்து அதிகாரத்தோட சைட்ல இருந்து
ஆமா ஆமா அப்படியும் வருது. அதாவது வியாபாரம் ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கிறான், அங்க நடக்கிறத பார்த்து ஒருத்தர் சமூக ஆர்வலர் அல்லது அங்க இருக்கக்கூடியவர் கொதிக்க கொதிப்படைகிறாரு.
கமிஷன் வருது,
என்ன பண்றாரு, போயிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட சொல்றாரு.
காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாரு.
அடுத்த நாள் சொன்னவனுக்கு வெட்டு விழுது. வெட்டினவன் எவனோ விற்கிறவன் தான், ஆனா இவர் போய் சொன்னது எப்படி அவனுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு கேள்வி.
தெரியும், கடவுளுக்கு தான் வெளிச்சம். ம்
இதுல வந்து ரகசியத்தை நாங்க பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்றாரு.
ஜோக்கா இருக்கு பிரதர்.
உம்
நான் என்ன சொல்றேன், திமுக ஆட்சி மேல இப்ப வந்து பழி போடணும்னா எதுல பழி போடலாம்னா, ஆவரேஜ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வந்து கடந்த நாலரை வருஷத்துல எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படிங்கறது வந்து பீக்ல போயிட்டு இருக்கு.
பீக்கு.
அது உங்களுக்கே தெரியும். வயலன்ஸா இருக்கட்டும், அது ட்ரக் இன்ஃபுளுன்ஸ் வயலன்ஸா இருக்கட்டும், அப்புறம் சிறார்களுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குன்னா, அப்போ அங்க திமுக மேல எங்க குறை சொல்றேன்னா, சைக்காலஜிக்கலா தப்பு பண்றவனுக்கு திமுக ஆட்சியில கொஞ்சம் லீனியன்ட்டா இருப்பாங்கன்றது ஏற்கனவே இஷ்யூ.
ஆமாங்க, இப்ப கள்ளக்குறிச்சி இஷ்யூ நடந்துச்சு இல்ல, ஒரு அறுபத்தி மூணு பேர் பக்கம் இறந்தாங்கல்ல.
ம் ம் ஆமா ஆமா
அது பாருங்க, நீதிமன்றம், காவல் நிலையம், இதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பக்கத்துலதான் வியாபாரமே ரொம்ப நாளா நடந்துட்டு இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ம்
அப்ப தெரியாம நடந்துட்டு இருக்க முடியும்?
நீங்க ஒரு தப்பு பண்ணும்போது முழுசா ஏத்துக்க தேவையில்ல. பட் இங்க இருக்குன்றத நீங்க அக்னாலேஜ் பண்ணலனாலே அப்போதான்
அக்செப்ட் பண்ணாதானங்க அதை அடுத்து மாத்துறதுக்கான சொல்யூஷனை பத்தி யோசிக்க வச்சு முடியும்.
அதுதான் எனக்கு பிரச்சனை.
பிரச்சனையே இல்லடா.
எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாடுறா கென்யாக்காரங்க டான்ஸ் ஆடுறாங்க பாரு. இதுதான் திராவிட மாடலுடைய பெருமை. தமிழ்நாட்டுல எங்க இருக்கு பிரச்சனை? நார்த் இந்தியன் யூடியூபர்ஸ் எல்லாம் என்னை பத்தி பெருமையா வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் இங்கதான் எனக்கு பிரச்சனை. நான் ஒரு யூடியூபரா இருக்கும்போது எனக்கு என்ன தோணும்னா, நார்த் இந்தியன் யூடியூபர்ஸ் உங்களை புகழ்றாங்க நீங்க சொல்றீங்களே, அது நார்த் இந்தியால இருக்கவனுக்கு தமிழ்நாடு நடக்கிறது தெரியுமா, இங்க இருக்கிற யூடியூபருக்கு தெரியாதா? என்னங்க இது?
போய் அங்க ரெஃபர் பண்ணிட்டு வான்றாரு முதலமைச்சர்.
நான் ஏன் நான் ஏன் சுடுகாட்டுக்கு போகணும், நான் ஏங்க ரெஃபர் பண்ணணும்?
நமஸ்கார் தோஸ்தோன்னு சொல்லி அவங்க ஃபுல்லா ஸ்டாலின் ஐயாவை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க.
பிரதர், தமிழ்நாட்டுல சில யூடியூபர் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஆன்லைன்ல பேமெண்ட் போட்டா மோடியோட ஆட்சி தான் சிறந்ததுன்னு அவங்களும் வீடியோ போடுவாங்க. அதுக்காக மோடியோட ஆட்சி சிறந்தது நீங்க எடுத்துப்பீங்களா? ஏன் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு யூடியூபர் பேசிட்டான் அப்படின்னு இருக்காங்க, நீங்க கண்மூடித்தனமா ஏத்துக்கலாம் ஏத்துப்பீங்களா?
dmk காரங்க ஏத்துப்பீங்களான்னு கேக்குறீங்க. ம்.
இது என்ன நியாயமா இருக்கு? இதெல்லாம் ப்ரொபகண்டா.
ம். ம்.
இவங்களே காசு கொடுத்து எவனையோ போட வைக்கிறது.
ம்.
அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் ஓப்பனா சொல்றேன், காங்கிரஸ் ஆதரிக்கிற யூடியூபர்ஸா இருந்தாலும் தமிழ்நாட்டு மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியோட தான் அங்க நம்மளை பத்தி வந்து நிறைய விஷயங்கள் போட்டுட்டு இருக்கிறது. மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு விஷயம் சிறந்த திட்டமா இருக்கிறப்ப அது தமிழ்நாட்டின் தன்மையினால் நிகழக்கூடிய விஷயமா வந்து அவங்க மெய் சிலிர்த்து அதை வந்து பாக்குறாங்க. எப்படி தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு. அது உதாரணத்துக்கு இந்த ட்ரெயின்ல போறத வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் வந்து ட்ரெயின்ல போகும்போது ஒரு ஒரு டிசிப்ளினை கடைபிடிக்க மாட்டாங்க. பட் சவுத் இந்தியால பாரு எல்லாருமே அவன் சீட்ல இது வந்து பாத்தீங்கன்னா பரவலா பேசிட்டு இருந்த ஒரு விஷயம்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி எல்லாம் பிரதி இது வந்து எங்க இருந்து திமுக ஆட்சின்றதுனால வருதா? இது நம்மளோட தன்மை.
ஏங்க அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மண்ணில் அது மதவாதமோ அல்லது ஒரு சில விஷயங்கள்ல ஒழுக்கமோ இதெல்லாம் யாரும் நமக்கு சொல்லி கொடுத்து வந்தது இல்லை.
ம் ம்
நான் இது ஈவேரால இருந்து ஆரம்பிப்பாங்க ஸ்டிக்கர் ஓட்ட ஆரம்பிச்சா, இவங்கெல்லாம் சொல்லி வந்தது இல்லை. இது நம்ம மண்ணு, நம்ம மக்களுடைய அது. அதனாலதான் நம்ம மூத்த இனமா இருக்கிறோம். சில இடங்கள்ல சில விஷயங்கள்ல இன்னும் நம்ம மழுங்கடிக்கப்பட்ட சில்லறத்தனமாவும் நம்ம இருக்கிறோம்.
நம்ம கிட்ட இருக்கு அது கிவன்
நம்மளுக்கு தெரிய வேண்டிய போதைகள் நிறைய இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
இருக்கு. ஜாதிய வெறியா இருக்கலாம்,
ஆனாலும் நாம் உண்மையிலேயே மூத்த இனம் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறதுக்குரிய நற்பண்புகளும் நம்ம இனத்துக்கிட்ட இருக்கு,
இருக்கு, அது உள்ளுக்குள்ளேயே இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. அதனால வந்து இதை இதை ஒருத்தன் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறான் அப்படின்னா ரொம்ப ஆபத்தான.
சோ திருப்பியும் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயம் நடந்துருச்சு, நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு இதுல இருந்து எப்படி நாங்க வந்து மாணவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிராப் அவுட்ஸ் ஆகாம எப்படி எல்லாம் பார்க்கலாம், எப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போதை இந்த சின்ன பசங்க கையில போய் சேராம இருக்கலாம், அப்படி செஞ்சுட்டாங்கன்னா அவர் எப்படி சீர்படுத்தி திருப்பி இந்த சமூகத்துக்குள்ள கொண்டு வரலாம் நாங்க பார்ப்போம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெஸ்பான்சிபிளான அப்பா அப்படிதான் சிந்திப்பாருன்னு நீங்க வச்சுக்கலாம்.
கெத்துன்னு மாறிடுச்சு இல்ல பிரதர். இப்போ அந்த அந்த சப்ஸ்டன்ஸை யூஸ் பண்றது அப்படிங்கிறது கெத்துன்னு மாறிடுச்சு.
ம் ம் ம்
பதினஞ்சு வயசுல பதினாறு வயசுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணி அது அப்படியே அந்த மிதப்புலயே தான் அவங்க இருக்காங்க.
ஆமா ப்ரோ, நீங்க ரொம்ப டீசென்சிக்காக பதினஞ்சுன்னு சொல்றீங்க, அதுக்கு முன்னாடியே கையில வந்தது.
அப்படியா? அண்டு இது வெறும் சிட்டில மட்டும் இல்ல, பயங்கரமா எல்லா இடங்கள்லயுமே அவைலபிலிட்டியா மாறிட்டு இருக்குது. அப்படின்போது எப்படி அரசாங்கத்துக்கு தெரியாம இருக்கும், எப்படி இவ்வளவு தூரம் அது போக அவங்க விடுறாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு எங்கேயோ நீ ஒண்ணும் இல்லை. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பைக்ல போயிட்டு இருக்கோம், ஆப்போசிட்ல வந்து இன்னொரு பைக்ல ஒரு ஒருத்தர் வராரு. நம்மளோட ஒரு பத்து பதினஞ்சு வயசு சின்ன பையனா கூட இருக்காரு. ஆள் நல்லா வெட வெடன்னு அப்படி அப்படி இருப்பாங்கல்ல, அந்த டீனேஜ் முடிஞ்சு அந்த டுவெண்ட்டிஸ் ஆஹ் அப்படி இருப்பாங்கல்ல, அப்படி வராங்க.
ம் ம் காத்தடிச்சா பறந்துடுற மாதிரி இருப்பாப்ல. ஆ
லைட்டா பைக்ல டச் ஆயிருச்சு அப்படின்னா, இல்ல முழுக்க முழுக்க அவன் மேலதான் தப்பு, வம்புக்குன்னே வந்து ஏறிட்டு வந்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான் அப்படின்ட்டா கூட, அவன் பண்ணிட்டு அவனே நம்மள அசிங்கமாவும் திட்டுறான்.
சரி ராசா போயிட்டு வாப்பா, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு.
<laughs>
ஏன்னா அவன் என்ன கண்டிஷன்ல இருப்பான்னு நமக்கு உண்மையிலேயே தெரியலீங்க.
தெரியாது. இல்ல பிரதர், அந்த மாத்திரை எல்லாம் போட்டீங்கன்னா
இந்த ஜெனரேஷனை பார்த்தா பயம், என்னடா பூமர் மாதிரி பேசுறமேன்னு நினைக்கிறேன் நம்ம.
இல்ல இல்ல அவங்க மைண்ட் அவங்க கண்ட்ரோல்ல இருக்காது.
எவன் நார்மலா இருக்கான், எவன் வந்து மு- மு- முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கிறான், எவன் வம்புழுக்கிறதுக்குனே போயிட்டு இருக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியல.
எல்லாம் பார்த்தா அப்படி அப்படி இருக்காங்க. திடீர்னு எடுத்து சொருவிட்டான்னா, அதாவதுங்க ஒரு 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 முப்பது இருபது கொலைகேஸ் இருக்கிறவன் கூட ஒரு ஒரு அடுத்த ஒரு மர்டர் பண்ணணும் அப்படின்னா அவன் வந்து இது நமக்கு ஒர்த்தான்னு யோசிப்பான்.
யோசிப்பான்,
இந்த கேஸ் நமக்கு வேணுமா, இது ஒர்த்தா, இல்ல வேற மாதிரி இதை ஹேண்டில் பண்ணலாமான்னு கூட யோசிப்பான்.
நல்லது கெட்டது யோசிப்பான்.
இது இந்த போதையில தெரிஞ்சுக்கிட்டு இது ஒரு கெத்து, இதுல ரீல்ஸ் போடுறது இப்படி இப்படி ஆட்டுறது தான் கெத்துன்னு இருக்கிறவன்,
ப்ரோ ஒருத்தனை கொலை பண்ணிட்டு அதை ரீல்ஸ் எடுத்து சம்பவத்துல இருந்து இடத்துல இருந்து ரீல்ஸ் எடுத்து போட்டு போறான்.
அப்படி மனநிலையில இருக்கிறவன் அவன் ஏன் யோசிக்க போறான்? டேய் அறிவில்லையாடான்னா அடிங்க எடுத்து சொல்லிட்டான்னா, இப்ப நம்ம தப்பே பண்ணலனாலும் ராசா போயிட்டு வாடா, என் வண்டி அஹ் போ போதுடா நூத்தம்பது ரூபா நான் செலவு பண்ணி ஏதோ பண்ணிக்கிறேன்ப்பா, நீ போயிட்டு வாயா அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு யங்ஸ்டர்ஸை பார்த்தா பயம் வர்ற அளவுக்கு. நான் மகா நல்லா படத்துல அந்த நாலு பசங்களை பார்க்கும்போது ஒரு மர்மமான ஒரு பயம் வருது.
ஆமா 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 சைக்கோ.
அந்த லெவலை நோக்கி ஏன் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷனை வந்து போயிட்டு இருக்குது, அது ஏன் நம்ம அரசாங்கம் வந்து அதை பெருசா சீரியஸாவே தடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற கோபமும் கேள்வியும் எனக்கு கண்டிப்பா இருக்கு பிரதர்.
இல்லைங்க, சோசியல் மீடியால இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கத்தி வச்சு ரீல்ஸ் போடுறவங்க தொடர்ந்து இப்ப தென் மாவட்டங்களையும் இருக்காங்க.
போடுறாங்கல்ல, ட்ராக் பண்ண முடியாதா?
அதை நீங்க ஏன் கட்டுப்படுத்தலன்னு கேக்குறேன். ஆஹ் ஈஸியா பண்ணலாமே, தெரியுதுல்ல.
சிஎம் பத்தி எழுதுனா தெரியுது இல்ல, ட்ராக் பண்ண தெரியுது, பிடிக்க தெரியுது இல்ல.
அந்த அடிச்ச அந்த ஆயாவை போய் தேடி அவங்கள வந்து பிடிக்க தெரியுது.
ஆஹ் இது ஏன் பண்ண தெரியாதா?
இதுதான் அரசாங்கம் பண்ணணும்.
ம்
இப்போ இங்கதான் என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா, சேப்பாக்கத்துல ஒருத்தர் நீங்க சொல்ல மாதிரியே ஒருத்தர் வண்டியில போய்கிட்டு இருக்காரு.
ம் ம்
அப்போ ஒருத்தர் கார்லயோ பைக்லயோ வந்து இடிச்சு
வட்ட செயலாளர்.
என்னென்ன பச்சை பச்சையா அவ்வளவு அசிங்கமா பேசினாரு. நீங்க பாத்தீங்கல்ல, இவன் வந்து முன்னாள் அந்த ட்ரெயின்ல சுத்தினான்ல, இவனுக்கும் இந்த இந்நாள் ஆளுக்கும் என்ன வித்தியாசம்னு நான் கேட்கிறேன்.
ம் ம் ஒரு வித்தியாசமும் இல்லையே. டேய் நானே அடிப்பேன்டா, டேய் ஆமாடா அப்படித்தான்டா.
ஏய் அச்சு மூஞ்செல்லாம் வச்சிருவேன்டா அப்படின்றாருல அவரு.
ம் ம்
அவரு பண்றது ரவுடிசம் தானேங்க அது.
இப்ப அந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தேவை.
ம்.
அவனை ஏதோ ஆமா ஏதோ ஒரு மயக்கத்திலேயே அவனை வச்சிருந்தாதான் பின்னாடியே சுத்தி நிப்பான்.
ஏன்னா வளர்ந்துட்டானா படிக்க போயிட்டானா யாரு உனக்கு கூட நிப்பா?
அன்னன்னைக்கு தேவையானதை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டா போதும் அவனுக்கு.
பிரதர், நல்ல தலைவன் வந்து ஏதாவது கார்ல போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, யாராவது வந்து பைக்ல இடிச்சிட்டாங்க, அவங்களே வந்து இடிச்சிட்டாங்கன்னா கூட வச்சுக்கோங்க, டேய் டேய் யாரும் இறங்காதீப்பா, பா போப்பா பார்த்து போப்பான்னு சொல்லுவான்.
ம்
ஆனா கூட இருக்கவங்களை அடிக்க விட்டுட்டு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நாங்களே லைட்டா தான் தட்டினோம், நல்லா கூட அடிக்கலன்னு சொல்ல மாட்டான். ஏன் தெரியுமா?
சொல்ல மாட்டான்.
தான் மட்டும் கார்ல போகணும், தான் மட்டும் இன்சைட் பண்ணிட்டு இருக்கணும், மத்தவங்கலாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவன் நல்ல தலைவன் இல்லை. தன்னை மாதிரியே எல்லாருமே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நல்ல தலைவன். எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி.
புரியுது புரியுது
என்ன பிரதர் சொல்றீங்க நீங்க?
புரியுது புரியுது.
ஏத்துப்பீங்களா இதை?
கண்டிப்பா ஏத்துட்டு தானங்க ஆகணும். இன்னும் சொல்ல போனா, எப்பா என்ன உனக்கு எதனா வண்டி எதனா டேமேஜா இருந்தா வச்சுக்கோ, ஒரு ஐநூறு ரூபா பார்த்து பண்ணிக்கப்பா போப்பா, அவ்வளவுதானங்க,
சத்தியமா நம்ம அவரை புகழ்ந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
அவ்வளவுதானங்க. ஆனா இ- இந்த கல்ச்சர் இருக்குது இல்ல, இது எங்கெங்கேயோ சுத்திட்டு வருது. நம்ம அது எங்க இருந்து வரணும்?
ம்.
அந்த அந்த ஒண்ணும் இல்ல, ஒரு சக மனிதன் மேல அடிப்படையா இருக்க வேண்டிய ஒரு பரிவு. ஆஹ் ஓகே, அது வந்து பிசிக்கல் அசால்ட் அளவுக்கு நம்ம போகக்கூடாது. கோவத்துல கத்திடுறோம், எல்லாருமே மனுஷங்க தான், அதை தாண்டிடக்கூடாது அப்படிங்கிற அந்த நாகரிகம்லாம் ஏ- ஏன் இப்ப ரொம்ப குறைஞ்சிட்டு வருதுன்னு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு பயமா தான் இருக்கு.
அந்த தின் ரெட் இருக்குல்ல. இல்ல இல்லங்க, ஒண்ணு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சட்டப்படி பார்த்தா எது எதுனாலும் பண்ணிட்டு வெளில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் பரவலா இருக்குங்க.
பட் இல்லைங்க, இப்ப இப்படி அடிச்சா வலிக்கும் இல்லைங்க.
கண்டிப்பா அது வந்து எம்பத்தி.
அந்த வலியை ஏன் நம்மளால ஃபீல் பண்ண முடியல?
அது எம்பத்தி. இது வந்து டோட்டலி வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்ல சொன்னது இது சோசியல் ப்ராப்ளம்ஸ்.
ஆ.
அது அது வந்து இல்ல.
ஆமா, ஆமா. அதுல என்ன பெருமை ப்ரோ? ஒருத்தனை அடிச்சு வெட்டி அது அது அவன் அவன் கதறி அதுல அதுல என்ன பிளஷர்னே புரிய மாட்டேங்குது.
எனக்கு நிஜமாவே சொல்றேன், எனக்கு அந்த பையனை பார்த்தா ரொம்ப பாவமாவே வந்துருச்சு. அவன் வந்து அவன் அவன் ஏதோ அதான் அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்களாம். அவனை பார்த்தா ட்ரெயின்ல கீழே உட்காந்துட்டு போறாங்க, அவன் சீட்ல கூட உட்காரல.
ம்.
மனநிலையே பாத்தீங்கன்னா நான் கீழே ஏதோ ஓரமா உட்காந்து அவனை போயிட்டு இப்படி வெட்டியிருக்காங்க. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
ஹோப்ஃபுல்லி, ஐ மீன் ஃபார்ச்சுனேட்லி அந்த பையன் நல்லா தான் இருக்கான்னு சொல்றாங்க, கவர்மெண்ட் சொல்லுது.
நல்லா இருக்கான்.
டிஸ்சார்ஜும் ஆயிட்டு போயிட்டாரு, அவரு வேலைக்கே போயிட்டாரு அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பாவங்க, ஐயோ பாருங்க வேலைக்கும் போறான் அவன்.
எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல, பார்ப்போம். அஹ் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
யா நன்றி நன்றி.